Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. சமர்த்த சத்குரு சீரடி சாய்பாபாவின் சரித்ராமிருதம் அத்தியாயம் 40. சாவடி ஊர்வலம். சாவடி ஊர்வலம். பாபாவின் வாழ்க்கையும் பாபாவின் தினசரி வழக்கங்களும் அவருடைய வழிகளும் செயல்களும் யாராலும் வர்ணிக்க முடியாது. எவ்வளவோ லீலைகள் புரிந்து எதற்கும் சம்பந்தம் இல்லாதவர் போலவே காணப்பட்டார். சில சமயங்களில் மௌனமாக காணப்பட்டாலும் அவருடைய எண்ணங்கள் எல்லாம் தன் பக்தர்களை ரட்சிப்பதில்தான் இருந்தது. மனிதர்களை சகோதரர்களாகவும் பெண்களை சகோதரிகளாகவும் தாயாகவும் கருதி வந்தார். அப்பழுக்கற்ற வைரமாக ஜொலித்தார். பாபாவை பற்றி தெரிந்தவர்கள் எல்லா ஜென்மங்களுக்கும் நினைவிருக்க வேண்டும். நாம் எப்பொழுதும் முழு மனதுடன் அவருடைய பாதங்களுக்கு சேவை செய்ய வேண்டும். எல்லா ஜீவராசிகளிடமும் அவரை பார்க்க வேண்டும். அவரை எப்பொழுதும் போற்றி வணங்க வேண்டும். சாவடி ஊர்வலம். பாபா ஒரு நாள் மசூதியிலும் அடுத்த நாள் சாவடியிலும் மாறி மாறி உறங்கி வந்தார். இவ்வாறு மகா சமாதி அடைகின்ற வரையிலும் செய்து வந்தார். 10/12/1909 பக்தர்கள் சாவடியிலும் முறைப்படி பாபாவிற்கு பூஜை செய்ய ஆரம்பித்தார்கள். அவருடைய ஆசீர்வாதத்தால் இந்த பூஜை முறையை அறிந்து கொள்வோம். சாவடியில் சிலர் சேர்ந்து சில மணி நேரங்கள் பஜனையில் ஈடுபடுவார்கள். அவர்களுக்கு பின்புறம் ஒரு அழகிய தேரும், வலதுபுறம் துளசி பிருந்தாவனமும், முன்பக்கம் பாபாவும், இவர்களின் மத்தியில் பஜனை கோஷ்டியும் இருக்கும். ஆண்களும் பெண்களும் பஜனையை கேட்பதற்கும் பாடுவதற்கும் முதலிலேயே வந்து கூடுவார்கள். சிலர் தபேலா, கிப்லா, கர்தால், மிருதங்கம், கஞ்சிரா, கோல் ஆகிய தாள வகைகளை எடுத்துக்கொண்டு பஜனை செய்வார்கள். பாபாவை மையமாக இருந்து கொண்டு எல்லோரையும் தன் காந்த சக்தியால் இழுத்து பக்தியில் மூழ்கச் செய்தவர் ஆவார். சிலர் மசூதியை சுற்றிலும் அகல் விளக்கை ஏற்றி பிரகாசமாக செய்வார்கள். சிலர் பல்லக்கை அலங்கரிப்பார்கள். சிலர் கையில் கொடிகளை வைத்துக்கொண்டு பாபாவிற்கு வெற்றி முழக்கம் செய்வார்கள். மசூதியை சுற்றிலும் விளக்குகள் எரிந்து பிரகாசமாக இருக்கும்.
பாபாவின் குதிரை சியாம் கர்ணா நன்றாக அலங்கரிக்கப்பட்டு முன்னே நிற்கும். பிறகு தாத்தியா பாட்டில் சிலருடன் வந்து பாபாவை தயாராக இருக்கும்படியாக சொல்லுவார். பாபா பேசாமல் மௌனமாக உட்கார்ந்திருப்பார். தாத்தியா பாட்டில் நேராக பாபாவிடம் சென்று வணங்கி ஊர்வலத்திற்கு வரும்படி வேண்டி நின்று கைவாகு கொடுத்து பாபாவை நிற்க வைப்பார். தாத்தியா பாபாவை மாமா என்றழைப்பது வழக்கம். உண்மையாகவே அவர்களது உறவு அவ்வாறாகவே இருந்தது. எப்பொழுதும் போல் கப்னி அணிந்து சட்கா எனும் சிறு குச்சியை கையில் இடுக்கி வைத்து சிலிம் குழாயையும் எடுத்துக்கொண்டு தோளின் மீது ஒரு துணியை போர்த்தி கொண்டு கிளம்புவதற்கு தயாராவார். பிறகு தாத்தையா பொன்னால் அலங்கரிக்கப்பட்ட சால்வையை பாபாவின் மீது போத்துவார். இதற்கு பிறகு வலது கால் பெருவிரலால் சில கட்டைகளை துணியில் தள்ளிவிட்டு பிறகு வலது கையால் எரியும் விளக்கை தூண்டிவிட்டு சாவடிக்கு கிளம்புவார். அப்பொழுது எல்லா விதமான வாத்தியங்களும் முழங்கும். மத்தாப்பு, வானவெடி முதலிய வான வேடிக்கைகள் வானத்தில் கோலம் போட செய்வார்கள். ஆண்களும் பெண்களும் பாபாவின் புகழை பாடிக்கொண்டே நடப்பார்கள். சில பேர் நாட்டியம் ஆடுவார்கள். சிலர் கொடிகளை ஏந்தி பாபாவின் பெயரை சொல்வார்கள். மசூதியின் படிகளில் இறங்கும் பொழுது பகல்தார்கள் கட்டியம் கூறுவார்கள். பாபாவின் இரண்டு பக்கங்களிலும் வெண் சாமரம் வீசுவார்கள். பாபா நடக்கும் பாதையில் துணியை விரித்து கொண்டு போவார்கள். அதன் மீது பாபா இரண்டு பக்கங்களும் பக்தர்களால் தாங்கி பிடிக்க மெதுவாக நடந்து செல்வார். தாத்தியா பாட்டில் இடதுபுறமும் மகள்சாபதி வலது பக்கமும், சில சமயங்களில் கோடீஸ்வரரான பூட்டி அவர்கள் பாபாவை பிடித்திருக்க பாபா மிக மிக மெதுவாக நடந்து செல்வார். இவ்வாறு பாபா செல்வதை பார்க்க கோடி கண்கள் இருந்தாலும் திருப்தியாகாது. நாம் நேரில் பார்க்க முடியவிட்டாலும் கற்பனையால் பார்த்து மகிழலாம். நன்றாக அலங்கரிக்கப்பட்ட குதிரை சியாம் கர்ணா முதலில் போக, பின்னால் கொடி ஏந்துபவரும் பஜனை செய்பவர்களும் பக்தர்கள் கூட்டமும் நடந்து செல்வார்கள். பாபாவின் நாமம் வாத்தியங்களுக்கு ஏற்றவாறு வானமே அதிர முழங்கியவாறு பஜனை செய்வார்கள். இவ்வாறாக ஊர்வலம் வீதியின் முனைவரையில் சென்று அங்கு எல்லோரும் ஒன்றாக கூடி சந்தோஷத்தில் திளைப்பார்கள். தெருமுனையில் பாபா சாவடியை நோக்கி நின்றால் எப்பொழுதுமே இல்லாத ஒரு தனி பிரகாசத்தை நேரில் காணலாம்.
பாபாவின் முகம் பொன்னிறமாக ஜொலிக்கும் சூரியனைப் போல பிரகாசிக்கும். பாபா அங்கு கண்களை மூடி நிற்பார். எவரையோ அழைப்பது போல் காத்திருப்பது போல் காணப்படுவார். பாபா வலது கையை மேலும் கீழும் அசைப்பார். காகா சாஹிப் தீட்சிதர் அப்பொழுது முன்னே வந்து ஒரு வெள்ளித்தட்டில் பூக்களும் குலால் பொடியுடன் பாபாவிற்கு அர்ச்சனை செய்வார்கள். வாத்திய கோஷங்கள் இப்பொழுது உச்சக்கட்டத்தில் முழங்கும். அப்பொழுது பாபா இன்னும் பிரகாசமாக காட்சியளிக்க அந்த அழகை எல்லோரும் பருகுவார்கள். இதை வர்ணிக்க வார்த்தைகளே இல்லை. இவ்வளவு ஆர்ப்பாட்டத்திலும் பாபா துளியும் அசையாமல் மௌனமாகவே இருப்பார். தாத்தியா கையில் விளக்குடன் பாபாவின் இடப்பக்கம் பிடித்து வர, மகள்சாபதி வலது பக்கம் பிடித்து வர பாபா சாவடியை அடைவார். எவ்வளவு அழகான ஊர்வலம்! பக்தர்களின் அனுபவத்தை யார் வர்ணிப்பது? எவ்வாறு முடியும்? இதை பார்ப்பதற்கு ஆண்களும் பெண்களும் ஏழைகளும் பணக்காரர்களும் அதிக அளவில் கூடி ரசிப்பார்கள். சந்தோஷமும் குதூகலமும் கொண்டாட பாபா சாவடியை அடைவார். இந்த காட்சிகள் இப்பொழுது மறைந்துவிட்டன. இனி யாராலும் பார்க்க முடியாது. இருந்தாலும் நாம் மனதில் நினைத்து அசை போட்டால் பார்க்க முடியும். மனதிற்கு திருப்தி தரும். சாவடி வெள்ளையடித்தும் கண்ணாடிகள் வைத்தும் விளக்குகளை எரிய வைத்தும் சென்று பாபாவிற்கு ஆசனம் அமைத்து சாய்ந்து கொள்ளும் திண்டையும் வைத்து பிறகு பாபாவை உட்கார வைத்து ஒரு நல்ல கோட்டை அணியச் செய்வார்கள். பிறகு பக்தர்கள் அநேக வழிகளில் அவரை தரிசிப்பார்கள். பாபாவின் தலையில் கிரீடம் சூட்டியும் மாலைகள் போட்டும் நகைகள் அணிவித்தும் நெற்றியில் அழகழகாக பொட்டு வைத்தும் அவரையே உற்று நோக்கி அவர் அழகையே பருகுவார்கள். உடனே கிரீடத்தை களைந்து துணியால் தலையை கட்டி வேறு விதமாக அலங்கரிப்பார்கள். பாபா கிரீடம் முதலியவைகளை எறிந்து விடுவார் என்ற பயம் பக்தர்களுக்கு எப்போதும் இருந்தது. பாபாவும் பக்தர்களின் மனதறிந்து அவரவர் இஷ்டப்படி அலங்கரிக்க விட்டு விடுவார். அலங்காரத்தால் அழகு கரை புரண்டு பிரகாசமாக பாபா தோன்றுவார். நானா சாஹிப் நிமோன்கர் குடையை அழகாக சுற்றுவார். ஜோக் பாபாவின் பாதங்களை ஒரு வெள்ளித்தட்டில் வைத்து அபிஷேகம் செய்து சந்தனத்தை பாபா மீது பூசி வெற்றிலை கொடுத்து பூஜிப்பார். பிறகு தாத்தையாவும் மற்ற எல்லோரும் பாபாவின் பாதங்களில் வீழ்ந்து வணங்குவார்கள். பாபா திண்டில் சாய்ந்து உட்கார்ந்திருக்கும் போது பக்தர்கள் இரு பக்கமும் சாமரத்தால் வீசுவார்கள். ஷாமா புகைக்குழாயை தயார் செய்து தாத்தியாவிடம் கொடுப்பார். தாத்தியா முதல் புகையை இழுத்து பிறகு பாபாவிடம் கொடுப்பார். பிறகு எல்லோருக்கும் கொடுக்கப்படும். பிறகு பக்தர்கள் பாபாவிற்கு மாலைகள் போட்டு புஷ்பங்களை பாபா முகரக் கொடுப்பார்கள்.
பாபா இவை யாவற்றையும் சிறிதும் சட்டை செய்யாமல் பக்தர்களின் திருப்திக்காக பேசாமல் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வார். கடைசியாக ஜோக் ஆரத்தி எடுப்பார். அப்பொழுது எல்லா வாத்தியங்களும் ஒன்றாக சேர்ந்து முழங்கும். பிறகு பக்தர்கள் ஒவ்வொருவராக பாபாவிடம் நமஸ்கரித்து விடை பெறுவார்கள். தாத்தியா பாபாவிற்கு புகைப்பிடிப்பதற்கு கொடுத்து அத்தர் பன்னீர் இவைகளை தெளித்து பாபாவை வணங்கி வீட்டிற்கு கிளம்புகையில் பாபா, என்னை பார்த்துக்கொள், போவதாக இருந்தால் போ, ஆனால் இரவு நேரங்களில் சில சமயம் என்னை பார்த்து விசாரித்து போ என்பார். தாத்யா பாட்டிலும் சரி என்று சொல்லி வீட்டிற்கு செல்லுவார். பிறகு பாபாவே அவர் படுக்கையை தயாரிப்பார். 50 அல்லது 60 வெள்ளை துண்டுகளை ஒன்றன் மேல் ஒன்றாக போட்டு படுக்கையை தயாரித்து ஓய்வெடுப்பார். பாபாவின் பக்தர்கள் மேல் சொன்ன ஊர்வலத்தின் அழகை ஞாபகப்படுத்தி கொண்ட பிறகுதான் தினமும் படுக்கைக்கு செல்ல வேண்டும் என்று தபோல்கர் வேண்டுகின்றார். குரு கடாட்சம் பரிபூர்ணம். இவ்வத்தியாயத்தின் தத்துவ உட்கருத்து. சத்குருவின் பாதாம்புயத்தை கழுவும் பன்னீராக நமது ஆனந்த கண்ணீரை உபயோகித்து பரிசுத்தமான அன்பு என்னும் சந்தனத்தை அவர் மீது பூசிவிட்டு உண்மை நம்பிக்கை என்னும் உடையை அவர் மேனிக்கு உடுத்தி நமது 8 விதமான சாத்வீக உணர்ச்சிகள் என்னும் அஷ்ட கமலங்களையும் ஒரு மனது என்னும் கனியையும் அவருக்கு சமர்ப்பிப்போம். பக்தி எனும் நறுமண பொடியை அவர் தலைக்கு இட்டு பற்று என்றும் வேஷ்டியை கட்டிவிட்டு நமது தலையை அவர் பாதங்களில் வைப்போம். நம்பிக்கையும் பொறுமையும் உடையோரை ஹரி காப்பாற்றுகிறார். சீடன் குருவின் பாதங்களில் தமது தலையை வைப்பது புறத்தோற்றம். உண்மையிலும் அந்தரங்கத்திலும் அவர்கள் ஒன்றேயாம். அவர்களிடையே பாகுபாட்டை காண்பவன் இன்னும் பக்குவம் அடையாதவன், ஒழுங்கற்றவன். குரு நிர்குணமானவர். மனித வர்க்கத்தை உயர்த்தி உலகை உய்விப்பதற்கு அவர் மானுட உருவம் எடுக்கிறார் என்றார் பாபா. ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.